குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாஸ் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு குருவாக இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் எனது அன்னை அங்காள பரமேஸ்வரி அம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உலகத்துக்கு எல்லாத்துக்குமே படிகளக்கிறவங்க அம்மா தான். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏன்னா வந்து விஷ்ணு தான் இந்த கோலத்தில் படுத்துட்டு இருப்பார். பாம்பின் சுரூபமாக இருந்து விஷ்ணு வந்து இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ அம்பாள் வந்து இந்த வடிவத்தோடு இருந்துருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேல்மலையனூர் அகில உலகத்தையும் காக்கின்ற அம்மை அன்னை ஆதிபராசக்தி அண்டத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கின்றா அம்மா வந்து. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. இந்த மேல்மலையனூர் அங்காளம்மனை வந்து நிறைய பேர் ரசிக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து நமக்கு வந்து ஃபேன்ஸ் ஆகிருக்கீங்க, ரசிகர்களாக இருக்கீங்க, நிறைய ஃபேஸ்புக்கில் இணைஞ்சிருக்கீங்க. அத்தனை பக்தர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த கோயிலில் வந்து தலைமை குருக்களாக இருந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து வழிநடத்திட்டுருக்கோம். துஷ்ட சக்திகள், அமானுஷ சக்திகள் இந்த கலியுகம் வந்து அவ்வளோ பேரை வந்து துன்படுத்திட்டு இருக்குது. அந்த விடுதலை ஆகணும்னா இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போராட்டங்கள், வாழ்க்கையில் போராட்டம், ஜெயிக்க முடியல, பிரச்சனையாக இருக்குது, தொடர்ச்சியான பிரச்சனைகள், ஜாதகத்தில் கோளாறு, நம்மளை ஆட்டி படைச்சிருக்கு, எதிராளி சூழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் முறியடிக்கணும்னா நீங்கள் மேல்மலையனூர் வந்தே ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் நான் வரலை அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு உண்டான பதிவுகள் தான். ஏன்னா இந்த அகில உலகத்துக்குமே அன்னையாக இருந்து அம்மா வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வரணும்னா கூட அம்மனுடைய ஆசீர்வாதம் அனுகிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியுமே தவிர, இல்லைன்னா நிச்சயமாக உங்களால் வரணும்னு நினச்சா கூட வர முடியாது. சார் நாங்கள் கிளம்பலாம்னு நினைக்கிறோம் சார், வர முடியல சார். வரணும்னு நினைக்கிறோம், ஒவ்வொரு தடவையும் நினைக்கும் போதெல்லாம் வந்து வரலாம் வரலாம்னு நினைக்கிறோம். அக்கம் பக்கத்து ஊர்லேருந்து நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே மேல்மலையனூர் கோயிலுக்கு தாங்க போயிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. அமாவாசை ஊஞ்சல் வழிபாடை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. அம்மா கிட்டே போயிட்டு வந்தோடனே பல நன்மைகள் கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் எங்களால் வர முடியல சார். பல சோதனைகள், பல கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருக்குது நாங்கள் சொல்கிறோமே தவிர எங்களால் வர்றதுக்கு உண்டான வழிகள் வந்து அந்த அம்மா வந்து அமைச்சு கொடுக்கல அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அம்மாவுடைய ஆசீர்வாதம், அனுகிரகங்கள். அதாவது முன் பிறவி செய்த ஒரு நன்மை தீமையை பொறுத்து தான் இந்த பிறவியை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. அந்த கர்மாவெல்லாம் கழியணும்னா அம்மாவுடைய எல்லைக்கு வரும்போது தான் அந்த கர்மா கழியும். ஏன்னா இந்த அம்மா வந்து சுடுகாட்டு எல்லையிலே இருக்கிறாங்க. 51 சக்தி பீடங்களை தலைமை பீடத்தில் இருந்துட்டுருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உலகத்துக்குமே, அதாவது பார்த்தீங்கன்னா அகில உலகம் 51 சக்தி பீடங்கள் எல்லா நாடுகள்லையும் இருக்கிறாங்க. அவங்க சக்தி பீடமாக நிறைஞ்சிருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரும்போது தலைமை பீடமாக இருந்து எல்லாத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர், எல்லா மாவட்டங்கள், எல்லா ஸ்டேட்லேருந்து இப்போ வந்துட்டுருக்காங்க ஜனங்கள். வந்து அதிகப்படியான மக்கள் கூட்டம் வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. வந்து போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் இங்கே என்ன நடக்குது, ஏது நடக்குது, வந்து போனால் என்னென்ன நன்மை நடந்தது அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு வருஷம் வந்து போனீங்கன்னா தான் உங்களுக்கு அதனுடைய பலன்கள் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அம்மா வந்து சாதாரணமாக சாந்தமாக இருந்தால் சாந்தமாக இருப்பாங்க, உக்கிரமாக இருந்தால் உக்கிரமாக இருப்பாங்க. அவங்களை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி. அதனால் இங்கே வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் நினச்சி உட்காந்து அழுகணும். அம்மா இந்த குறைக்காக தான் நான் வந்திருக்கிறேன், எனக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், பாருங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வளைகாப்பு நடத்துகிறாங்க பாருங்கள். இந்த கோயிலே வந்து வளைகாப்பு. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நன்மை அடைஞ்சிருந்தால் இந்த இடத்துக்கே வந்து வளைகாப்பு நடத்துவாங்க. நம்ம வீட்டில் தான் நடத்தி நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மலையனூர் அம்மாவுடைய எல்லையிலே வந்து வளைகாப்பு நடத்திட்டுருக்காங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேருக்கு திருமணம் நிறைய நடந்திருக்கு இந்த கோயிலில் வந்து எக்கச்சக்கமாக. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு செட் ஆகாது. சார் பொருத்தெல்லாம் பார்த்து சார் 12 பொருத்தத்தில் 7 பொருத்தம் தான் இருக்குது, 5 பொருத்தமே சரியில்லை சார். அப்போ என்ன தான் சார் பண்ணுறது? பார்த்தா நாங்களும் 10-20 பொண்களை பார்த்துட்டோம், பார்த்துருந்தாலும் எங்களுக்கு வந்து அதுக்குண்டான எதையுமே வந்து செட் ஆகலை அப்படின்னுவாங்க. அப்படி இருக்கிறவங்க தான் அந்த கோவிலுடைய பரிகாரங்கள் கோவிலில் வந்து செய்யணுங்கிறது காரணமே. எதுவாக இருந்தாலும் அம்மாவோட எல்லையிலேருந்து செய்யும் போது அம்மா அத்தனையும் அவங்களுக்கு காத்து நிற்பாங்க. அதனால தான் கோயில் கூடத்தில் வந்து கல்யாணம், திருமணங்கள் எல்லாமே வந்து புக் பண்ணிவிட்டு செஞ்சிட்ருக்காங்க எல்லா கோயில்கள்லையும். ஏன் செய்கிறாங்கன்னு சொன்னால் அம்மா பார்த்துக்குவாங்க. ஏன்னா அம்மாவால் முடியாத விஷயங்களா எல்லாமே அம்மாவால் முடியும். சிவனுக்கே பிரம்ம கபாலம் விடுதலையான இடம். அதனால தான் பார்த்துருக்கீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சீமந்தம் நடத்திட்டு இருக்காங்க பாருங்கள். ஏன்னா வீட்டில் நடத்தினா புரிய, வீட்டில் நடத்தலாம்ல, ஏன் வீட்டில் நடத்தலை? தெய்வ காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல செய்யும் போது தான் அவருடைய சக்தி வந்து வெளிப்படும். குழந்தை இல்லாமல் நிறைய பேர் வராங்க, அவங்களுக்கு வந்து அம்மா வந்து குழந்தை வரம் தந்துட்டுருக்காங்க. இங்கே வந்து போன அத்தனை பேருக்கும் தெரியும். நாங்கள் புதுசாக இப்போ தாங்க சார் வந்துட்டுருக்கோம், நாங்கள் கொஞ்சம் காலமாக தான் வந்துட்டுருக்கோம், பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை சார் நாங்களும் பல வருஷமாக வந்துட்டுருக்கோம், அப்படி இருந்தால் எங்களுக்கு தெளிவு கிடைக்கலன்றவங்க நிச்சயமாக என்னிடம் வாங்க, அதுக்குண்டான தெளிவுகள் நாங்கள் கொடுக்குற இடத்துல இருந்துட்டுருக்கேன். ஏன்னா அம்மாவுடைய செல்ல பிள்ளையாக இருந்துகிட்ருக்கேன் நான். எனக்கு அத்தனையுமே அவங்க கூட இருந்து வழி நடத்திட்டுருக்காங்க. அதனால் இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னா உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாகும். துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ்ய சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் இந்த இடத்துல வந்து விடுதலை தர இடத்துல அம்மா வந்துட்டுருக்காங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடத்தி வச்சிரு கொடுத்துருக்காங்க. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் இந்த இடத்துல வந்து வந்து போகும்போது நிச்சயமாக கிடைக்கும். ஒரே வருடங்களில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க அம்மா வந்து.
வந்துக்கிட்டே இருக்கணும். மாதம் மாதம் அமாவாசையானால் தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். ஒரு முயற்சி என்பது கடவுளிடம் நம்ம கிட்ட சேரணும்னா போராடித்தான் நம்ம ஒரு சில இதெல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். சார் நான் எனக்கு வந்து 3 மாதத்தில் கிடச்சிது சார், பரவாயில்ல சார் அப்படின்றவங்க நிறைய பேர். ஒரே மாதத்தில் எனக்கு கிடச்சிது சார் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். வந்து போனோன்னே எனக்கு முடிஞ்சு போச்சு சார் இந்த வேலைகள் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். உங்களுடைய கர்மா குறையணும்னு சொன்னால் ஒரு வருடங்கள் ஆகலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் நீங்கள் மாதம் மாதம் வந்து வந்து போகும்போது நிச்சயமாக அம்மனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்கள் மேலே படும். அதனால தான் ஊஞ்சல் தாலாட்டு அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள் இனிமேல் வருங்காலத்துலேயும் அதிகமாக தான் வருவாங்க. ஏன்னா அப்படி அந்த அளவுக்கு இந்த கோயிலுடைய அம்சம் வந்து அந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, வளைகாப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, வளையல் போட்டுட்ருக்காங்க பெண்கள் வந்து. அப்போ எந்த அளவுக்கு அம்மா மேலே பக்தி ஈடுபாடு இருந்தால் இந்த அளவுக்கு செய்வாங்கன்னு பாருங்கள். எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இதையெல்லாம் வந்து கோயிலில் செய்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்கள். ஏன்னா அம்மாவையே வந்து குலதெய்வமாக எடுத்துக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சார் எங்களுக்கு குலதெய்வமே தெரியாத சார், பரவாயில்ல, நாங்கள் அங்காளம்மனே நாங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கிட்டோம். ஏன்னா ஆதியும் அந்தமும் அவளே. அதனால் வந்து அனைத்தும் உருவாக்க அனைத்து ஜீவராசிகளுக்கும் உயிர் கொடுத்தவங்க அம்மா தான். அகில உலகத்தையும் கட்டி காக்கின்றவங்க அம்மா தான். மேல்மலையனூர் அம்மா வந்து தெரியாதவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா முப்பிறவி 3 பிறவியில் வந்து 3வது பிறவியாக இருக்கிறதா அங்காளம்மன் இருந்துட்டு இருக்காங்க. முதல்ல வந்து ஆதிசக்தி, ரெண்டாவது தக்கனுக்கு மகளாக பிறந்த தாட்சாயணியாக பிறக்கிறாங்க, 3வது பிறவி அங்காளம்மனாக இருந்து எல்லாருக்கும் வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே வந்து போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும், சார் பரவாயில்ல நாங்கள் வந்து போன பிறகு இப்போ நிறைய மாற்றங்கள் சேஞ்சஸ் எல்லாம் கிடைச்சிது. ஏன்னா வாழ்வா சாவான்னு நினச்சிருந்தவங்க கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்து காட்ட முடியும் அப்படிங்கிறத நிலைமை வந்து அம்மா உருவாக்குவாங்க. இங்கே வந்து ஒரு கண்ணீர் சொட்டு விட்டால் போதும், உட்காந்து அழுது நான் ஏன் பிறந்தேன், எதற்காக பிறந்திருக்கிறேன், இந்த ஜென்மம் எதற்காக நான் இருந்துகிட்ருக்கேன், என்னை சுற்றி ஏன் இது மாதிரிலாம் நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணீர் விட்டால் போதும், உடனே அந்த கண்ணீருக்கு உண்டான பதில்கள் அம்மா கிட்ட நிச்சயமாக கிடைக்கும். அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்து வெளியே வந்தீங்கன்னா உட்காந்து மனசை விட்டு உங்கள் குறைகளை சொல்லி அழுவுங்க. மற்றவங்ககிட்ட யார் சொன்னாலும் அந்த குறைகள் தீராது. அம்மா கிட்ட வந்து சொல்லும் போது நிச்சயமாக அந்த குறைகள் தீரும். நீ எதற்கு வந்தாயோ அந்த வேலைக்காக உட்காந்து, அம்மா நான் இதுக்காக தான் வந்திருக்கிறேன், என்னுடைய பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, நான் வாழக்கூடிய தகுதி இல்லாமல் இருந்திருக்கேன், வாழ்வா சாவான்ற போராட்டத்தில் தான் வந்தேன்னு சொல்லிட்டு அழுவுங்க. நிச்சயமாக அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துங்கிறது வந்து இந்த கழிப்பு எடுக்கிறது எப்படி எடுக்கிறோம் என்னன்றதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். நல்ல தொழிலில் தடை, திருமணத்தில் தடை, வாழ்க்கையே போராட்டம், இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அம்மனுக்கு வந்து ஒரு கழிப்பு எடுக்கணும். கழிப்பு எடுத்தோம்னா நமக்கு சரியாக போயிடுங்கிறது ஒரு ஐதீகம். மேற்கொண்டு சிவனுக்கே பிரம்மஹத்தி தோஷம் நீக்கப்பட்ட தலம். சிவனுடைய பிரம்ம கபாலமானது இந்த சுடுகாட்டில் தான் நிவர்த்தி ஆகுது. அதனால் பல பேர் வந்து நம்மளுடைய பிரச்சனையை தீர்ந்து தான் இந்த இடத்துக்கு வந்துட்டுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி குறைந்தபட்சம் ஒரு 10 பேர் 20 பேர் வந்து கழிப்பு எடுத்துக்கிட்டு மேற்கொண்டு ஜாதகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பரிகாரம் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அம்மா வந்து வரம் கொடுத்துட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிகாரத்துக்கான சக்கரங்கள் போட்டு எல்லோரும் உட்காந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர் 20 பேர் வந்து இந்த இடத்துல வந்து பரிகாரம் அப்படிங்கிற முறையில் வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. ஏன்னா இது சுடுகாட்டு எல்லையிலே இந்த கோயில் இருக்கிறதால வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாக இருக்குது. அம்மா வந்து சுடுகாட்டு எல்லையிலே உட்காந்துட்ருக்காங்க. அதனால் இந்த இடத்துல வந்து செஞ்சு போகிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்து மாறுதல் தராங்க அம்மா வந்து. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எப்படி சக்கரங்கள் போட்டுட்ருக்கோம், எப்படி பண்ணிகிட்டு இருக்கோன்றதை நீங்கள் பார்க்குறீங்க. இதுமாதிரி சக்கரங்கள் வந்து போடுவோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாத்துக்குமே இங்கே கேட்குது. பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு, இந்த பாதிப்புகள் உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து பரிகாரம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்குது. இந்த மாதிரி வந்து பொம்மை உருவம் செஞ்சு சக்கரங்கள், மந்திரங்கள் எல்லாமே வந்து முறையாக நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அத்தனை பேருக்கு வந்து நிவர்த்தி கொடுக்குற இடத்துல அம்மா இருந்துகிட்ருக்காங்க. அதனால் பல கஷ்டங்கள் பிரச்சனையாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னா ஒரு நிரந்தர ஒரு தீர்வு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். பிரச்சனைக்கிறவங்க இங்கே வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் இங்கே பார்த்துங்கிறது பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் கோயிலில் வந்து திருமணம் நடத்தின ஒரு விஷயத்தை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏன்னா பொருத்தம் கூடலை நிறைய பேர் பார்க்குது. இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணை செலெக்ஷன் பண்ணோன்னா 20-30 பெண்களை பார்த்தா தான் ஒரு பொண்ணை செலெக்ஷன் பண்ண முடியும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பெண்களும் கிடைக்கல, படிப்பில் நல்லபடியாக இருக்கிறாங்க, எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க. ஆண்களும் வந்து நல்லா படித்து நல்ல நிலைமையில நல்ல போஸ்டிங்கில் நல்ல லெவலில் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த பெண்கள் அமையாக இருக்குது. அமைஞ்சாலும் சரி அவங்க கோர்ட்டு கேஸுன்னு வந்து நிறைய நடந்துகிட்ருக்காங்க. நிறைய பார்க்குறீங்க. திருமணத்தில் பொருத்தம் பார்த்து நிறைய கல்யாணம் பண்ணி நிறைய ஃபெயிலியர் ஆன கேஸ்லாம் நீங்கள் நிறைய பார்த்துக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம வந்து பிரச்சனை இருக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லாத இருக்கணும்னு சொன்னால் அதனால தான் அந்த கோயில்களில் வந்து திருமணம் வந்து நிறைய நடத்தி வைக்கிறது காரணமே. ஏன்னா அம்மாவோடைய எல்லையில் வந்து நீங்கள் திருமணம் நடத்திக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் போய் ரிசப்ஷன்லாம் இன்றைக்கி வந்து கிராண்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்தந்த இடத்துலேயே வந்து ரிசப்ஷன் பண்ணுறது பெருசு இல்லை. நம்ம வந்து திருமணமே நல்லபடியாக அமைஞ்சாதான் நம்ம அடுத்தடுத்த இதுக்கு அடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக வேண்ட வேண்டிய கடமையில் இருந்துட்டுருக்கு. அப்படி அந்த அதனால் வந்து இந்த இடத்துல ஒரு திருமணம் நடத்திங்கன்னா அம்மா நிச்சயமாக அதுக்குண்டான பலன்கள் கொடுப்பாங்க.
ஏன்னா சிவன் ஒரு கேஸ்ட்டு, அம்மா ஒரு கேஸ்ட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தது இந்த இடத்துல திருமணம் நடந்து உட்காந்துட்ருக்காங்க. மீனவ பெண்ணை வந்து அம்மா வந்து மீனவ பெண்ணாகவும், சிவன் வந்து அவருடைய இது வந்து வேறு, ரெண்டு பேரும் வந்து கலப்பு திருமணம் மாதிரி தான் பண்ணி தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க. அதனால் என்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணவங்களுக்கு நிச்சயமாக நான் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை நான் நல்லபடியாக நடத்தி தருவேன்றதுக்காக அம்மா வந்து உட்காந்துட்ருக்காங்க. அதனால் எந்த வித கோளாறுகள், எந்த வித இதுவாக இருந்தாலும், ஏன்னா வந்து பேய் பிசாசு பில்லி சூன்யம் இதுவே ஓடும் போது ஏன் நம்மளை பிடிச்ச கிரகங்கள் ஓடாது? அவங்கக்கிட்ட சரணடையும் போது நிச்சயமாக அம்மா வந்து அதுக்குண்டான ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அதனால் கல்யாணத்தை எங்கே பண்ணிங்க, ரிசப்ஷன் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், அது கணக்கு இல்லை. நிறைய அதனால தான் இந்த இடத்துல வந்து திருமணம் நிறைய நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டு இந்த கல்யாணம் நிறைய புக் பண்ணிட்டு போகிறாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிசப்ஷன் பண்ணுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருப்பதியில் போய் கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிசப்ஷன் வந்து வேறு இடத்துல வைப்பாங்க. அதனால தான் பெரிய பெரிய தலங்களுக்காக வந்து இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கோம். ஏன்னு கேட்டால் நாளைக்கு எதனா ஒரு சம்பவம் நம்மளுக்குள்ளே பிரச்சனை வந்தால் கூட இந்த அம்மா ஏன் என்னை வந்து காப்பாற்றலன்னு நம்ம கேள்வி கேட்கலாம். அதனால தான் இந்த இடத்துல வந்து திருமணமோ எதுவும் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா அம்மாவே கூட நின்று நமக்கு வழி நடத்துவாங்க. நமக்குள்ளே வந்து எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்குமே கொடுத்து அவர் மேற்கொண்டு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அதனால் வந்து ஏன்னா அந்த தோஷங்கள் விளக்குகின்ற இடத்துல தான் அம்மா வந்துட்டுருக்காங்க. அதனால் இந்த காலசர்ப்ப தோஷம், ராகுகே தோஷம், நாகதோஷம், பிரம்மகத்தி தோஷம், நிறைய வகையான தோஷம், பாலகிரகேஸ்வரர் தோஷம், இதுமாரி பல வகையான இது தோஷங்கள் இருக்குது. அத்தனை தோஷத்துக்கும் இந்த இடத்துல வந்து போனால் விளக்கம் நிச்சயமாக கிடைக்கும். நம்மளுடைய கர்மாவே கழியுதுன்னும் போது ஏன் நம்மளுடைய பிரச்சனைக்கு வயாது? ஏன்னா நம்மளுடைய இந்த பிரச்சனை முடியணும்னா நம்ம அம்மா கிட்ட தான் வந்து சரணடைகிறோம். ஒரு பிரச்சனை இருக்குது, தொடர்ச்சியான பிரச்சனை என்னையே வாட்டி வதைக்கணும் போது அம்மா கிட்ட காலில் விழும்போது நிச்சயமாக அம்மா வந்து ஆசீர்வாதம் கொடுத்து அதுக்குண்டான வழிபாடு கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த இறைவனே இல்லைன்னு சொல்லலாம். இறைவனே எதுவுமே கிடையாது, என்னை சுற்றி இதுமாதிரி தான் வாட்டி வதைக்குது, நான் இப்படி தான் ஜென்மம் அனுபவிச்சிருக்கேன், நான் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குதா அப்படின்னா, அதனால் வந்து அம்மா கிட்ட அழும்போது அதுக்குண்டான பலன்கள் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுக்கு தான் இந்த இறையருள். இந்த கலியுகம் வந்து பல வேதனையும் கஷ்டங்களும் துஷ்டங்களும் தான் உருவாகும்னு சொல்லிட்டு ஆதி காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. மனிதர்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து நல்லவங்க இல்லை, எல்லாம் கூட பிறந்தவொடனே இன்றைக்கி விரோதியாக இருக்கிறான், நண்பர்கள் விரோதியாக இருக்கிறாங்க, நிறைய தொழிலில் விரோதி, நிறைய ஏமாற்றங்கள் சந்திக்கிற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்ட்னர்ஷிப்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துட்டுருக்கு. இந்த கலியுகமே எப்படி நடந்துகிட்ருக்கு, எப்படி நம்ம போக போகிறோம்னு தெரியாமல் போயிட்டுருக்கோம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறது தெரியாத லெவலில் தான் வந்துட்டுருக்கோம். அதனால் நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா வேதனைகள், கஷ்டங்கள், துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ சக்தியின் மூலியமாக நம்மளை அழிக்கிறதுக்காக முடிவு பண்ணி தான் இன்றைக்கி கலியுகம் போயிட்டுருக்கு. அதனால் வந்து இறைவனை நம்ம பிடிச்சா மட்டும்தான் அந்த கலியுக வாழ்க்கை சிறப்பாக இருக்குமே தவிர, நமக்கு இறைவன் ஒரு பக்கம் இருக்கட்டும் பரவாயில்லன்னு போனால் நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக எந்த வருஷமும் அவங்களுக்கு தெளிவாகாது. இந்த வருஷம் இல்லை, இன்னும் 10 வருஷம் ஆனாலும் அவங்களுக்கு தெளிவுகள் கிடைக்காது.
அதனால் வந்து வாங்க, இந்த இடத்துல வந்து திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், எனக்கு வந்து கஷ்டங்கள் இருக்குன்னு சொன்னால் அவங்கள போராடி தான் நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு தான் ஒரு வருடங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக வாங்கன்னு சொல்கிறது காரணமே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் 3 அமாவாசை வந்தால் போதுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க சார். அப்படின்னா 3 அமாவாசை என்பது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடனே ஒரு மிராக்கலாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கெல்லாம் வருஷம் ஃபுல்லாக நடந்தால் தான் அதுக்குடைய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை அம்மாவுக்கு வந்து அந்த உக்கரக்கலையை வந்து சாந்தப்படுத்துகிறோம். அதுதான் தேர் திருவிழா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் பிரம்மாண்டமான வேலைகள்லாம் நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்துருக்கலாம். அம்மா வந்து அப்படியே அவங்கள ஜொலிச்சு அழகுபடுத்தி 13 நாளும் தேர் உற்சவம் அவ்வளோ சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா அவங்க வர பக்தர்களை அத்தனை பேரையுமே வந்து தேவையானதை கொடுத்துட்ருக்காங்க, தேவையானதை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு விழா சிறப்பாக நடத்தணும் தான் நம்ம நடத்திட்டுருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலங்களிலும் வந்து நம்மளுடைய திருவிழா வந்து நின்னதே கிடையாது. இயற்கை சீற்றங்கள் இந்த ஏரியா வந்து பாதிப்பு வந்ததே கிடையாது. மலையனூருக்கு வந்து இயற்கை சீற்றம்னா நிச்சயமாக வந்ததே கிடையாது. கடல் சீற்றம் இருக்குது, நிறைய விஷயங்கள் அங்கங்கே பாதிப்பு இருக்குல்ல, எந்த பாதிப்பும் இந்த இடத்துக்கு வந்ததே கிடையாது. அந்தளவுக்கு அம்மா வந்து நமக்கு கூட இருந்து வழி நடத்திட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க, பெரியாய் அம்மன் பார்த்துட்ருக்கீங்க. பெரியாய் அம்மன் என்பது அங்காளம்மனும் ரெண்டும் ஒன்று தான். அந்த அங்காளம்மனை தான் வந்து சாந்தப்படுத்தி நம்ம படுக்க வச்சுருக்கோம். ஏன்னா ஆதி காலத்தில் வந்து அவங்க நின்ன பார்வையார் நின்னாங்களாம். ஏன்னா அந்த பிரம்மனுடைய கபாலத்தை வந்து மெரிச்சதை ஒன்று என்ன பண்ணுறாங்க, இவங்க விஸ்வரூபம் எடுக்கிறாங்க. சிவன் பயந்து ஓடி போய் தான் அந்த உள்ளார் வந்து கருவறையில் பார்த்தீங்கன்னா சின்ன உருவமாக உட்காந்துருப்பார். இது ஒளிந்த மாதிரி ஒரு உருவத்தில் உட்காந்துருப்பார். அம்மன் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக நின்று இருப்பாங்க. பிரம்மனுடைய கபாலமானது தலையில் வந்து காலுக்கு அடியில் வந்து பிரம்மனுடைய கபாலம் மெரிச்சு தான் நின்று இருப்பாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயில் உள்ளே போயிட்டு அம்மனுடைய கால் பாதத்தில் விழுந்து தலையை வச்சு நிற்பாங்க. ஏன்னா அவனுடைய பிரம்மகனுடைய சிவனுக்கு பிடித்த பிரம்மகத்தி தோஷமே நீங்கிடுச்சுன்னா என்னை பிடிச்ச பிரம்ம என்னை பிடிச்ச அத்தனை விஷயங்களும் போகணும் தான் நிறைய பேர் வந்து இன்றைக்கி கருவறை உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு தெளிவோடு வராங்க. நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்க்குறோம், சார் இல்லை சார் கூட்டம் அதிகமாக இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாள்லாம் வராதிங்க, சாதாரண நாளில் வாங்க, இது கிராமத்து கோயில் தான். ஏன்னா ஆரம்ப காலத்தில் வந்து நாங்கள் கிராமத்து கோயிலில் பழகப்பட்டிருக்கோம். எல்லாருமே வந்தவங்க அத்தனை பேருமே உள்ளே போவாங்க. உள்ளே போய் சாமி பார்த்துட்டு தான் வெளியே அனுப்புவோம். அந்தளவுக்கு இருந்தது. இன்றைக்கி கூட்டங்கள் அதிகரிச்சிருச்சு. 10 வருடங்கள் 10 முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் எல்லாருங்களும் வர பக்தர்கள் அத்தனை பேருமே உள்ளே விடுவோம். உள்ளே போய் கால் பாதத்தில் விழுந்து சாமி கும்பிட்டுட்டு கிட்டே நின்று அர்ச்சனை பண்ணிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி இந்த கோயில் வந்து உருவாக்கப்பட்டது அந்த ஆதி காலத்துலேருந்து இருந்துகிட்ருக்கு. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள் வரவே என்னாச்சுன்னா கேட்டு போட்டிருக்கோம். வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை யாருக்குமே. வெளியிலேருந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அபிஷேகம் கிடையாது. உள்ளே போய் அர்ச்சனையும் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து சார் நான் எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல உள்ளே போய் சாமி தரிசனம் பார்க்குறேன் சார்னு அப்படியே துடியாக துடிக்கிறாங்க. அது முடியல. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கூட்டங்கள் அதிகரிச்சிருச்சு. அதனால தான் நாங்கள் மேக்ஸிமம் வந்து வெள்ளிக்கிழமை அம்மா வராதிங்க, ஞாயிற்றுக்கிழமை வராதிங்க, சாதாரண நாட்களில் வாங்க. ஏன்னா தெய்வத்தை நம்ம பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், நம்ம பிரச்சனையை பேசுகிறதுக்காக வந்திருக்கோம். அப்போ சாதாரண நாளில் வந்தீங்கன்னா தான் அதனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும்.
ஏன்னா உள்ளே போகிறதுக்கு அந்த டைமில் நின்றுனா கூட சார் உள்ளே போகிறதுக்கு ஒரு 100 200 கேட்பாங்க பூசாரிகள். நேராக உள்ளே கொடுத்துட்டு உள்ளே போய் நின்று சாமி தரிசனம் பார்த்துட்டு போகலாம். அழகாக நின்று பார்க்கலாம். ஏன்னா இது ஐயர் கோயில் இல்லை, பூசாரிகள் கோயில். ஐயர்கள் தான் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் டிஸ்டன்ஸில் தான் வச்சுருப்பாங்க. அவங்க மட்டும்தான் உள்ளே போவாங்க, யாருமே போகக்கூடாது. இது வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் உரிமையான கோவில். இன்றைக்கி நான் பக்கத்தில் நின்றுக்கிறேன்னா காரணம் என்னன்னா ஏதோ ஒரு அம்மனுடைய அருள் வாக்கு அருள் நிறைந்திருக்கு, அதனால் நான் பக்கத்தில் நின்று அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் அந்த உடைய அனுகிரகம் கிடைக்கணும் தான் நாங்கள் உள்ளே இட்டுன்னு போயிட்டு பக்கத்தில் நிற்க வச்சு அபிஷேகமே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு 10 பேர் நிற்க முடியும். ஒரு 6-7 பேர் நின்று அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஒரு கொடுப்பனை தான். அம்மா கிட்ட வந்து பார்க்குறோன்னா நம்ம டெய்லி அர்ச்சனையே பண்ணிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, ஒரு 5000 6000 செலவாகும், பரவாயில்ல. அம்மாவுக்காக ஒரு அபிஷேகம் நின்று ஒரு 10 நிமிஷம் ஒரு மணி நேரம், ஒரு கால் மணி நேரமாவது ஆகும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு. புடவை செலுத்துவாங்க, எல்லாமே பார்க்கலாம். ஏன்னா அம்மாவை வந்து ஒரு ஸ்டெப்பு நிறைய பேர் பார்க்குற பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு பூ அலங்காரத்துக்காக நிறைய பேர் பணம் டொனேட் பண்ணுறாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. காளிக்கு காளியாகவும் அம்மனுக்கு அம்மனாகவும் இருந்துட்டுருக்காங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினே சபையை கட்டு, சத்ருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் கிளீம் வாமன சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு கேட்குறதா இருக்கட்டும், ஜோதிடம் பார்க்குறதா இருக்கட்டும், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வந்தால் மட்டுமே பார்க்க முடியும். அருள்வாக்கு ஜோதிடம் சேர்ந்த மாதிரி 2000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். ஜோதிடமும் பார்த்துக்கிட்டு பார்க்கலாம், மேற்கொண்டு அருள்வாக்கும் கேட்டுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து கிரகங்கள் ஆட்டி படைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம எதிராளி சூழ்ச்சியின் மூலியமாக ஆட்டி படைச்சிட்ருக்கு. இதுதான் அமானுஷ சக்திகள் மூலிமா நம்ம வந்து நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கணும்னா என்னை வந்து பாருங்கள், நிச்சயமாக அதுக்குண்டான பலன்கள் தரும். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.